கல்வராயன் மலையில் இரண்டு நாட்களில் ஆயிரத்து எண்ணூற்று அறுபத்து நான்கு லிட்டர் கள்ளச்சாராயம் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளது. விஷச்சாராயம் சம்பவத்தை தொடர்ந்து தமிழகம் முழுவதும் போலீசார் தீவிர சாராய வேட்டையில் ஈடுபட்டு வருகின்றனர். கள்ளக்குறிச்சி எஸ்பி உத்தரவின் பேரில் கள்ளச்சாராயத்தை முற்றிலுமாக ஒழிக்க கல்வராயன் மலை பகுதி மற்றும் மாவட்டம் முழுவதும் ஐந்து காவல் ஆய்வாளர்கள், ஏழு உதவி ஆய்வாளர்கள் தலைமையில் தனிப்படைகள் அமைத்து போலீசார் தீவிர வேட்டையில் ஈடுபட்டு வருகின்றனர். அதன்படி அதிரடி காட்டும் போலீசார் இரண்டு நாட்களில் கல்வராயன் மலைப்பகுதியில் ஆயிரம் லிட்டர் சாராய ஊறலை கண்டுபிடித்து அழித்தனர். மேலும் அறுபத்தி நான்கு நபர்கள் மீது ஐம்பத்து ஒன்பது வழக்குகள் பதிவு செய்யப்பட்டு அவர்களிடமிருந்து ஆயிரத்து எண்ணூற்று அறுபத்து நான்கு லிட்டர் கள்ள சாராயம் மற்றும் நூற்றி எண்பது எம்எல் அளவு கொண்ட நூற்று முப்பத்தி ஒன்பது மது பாட்டில்களை பறிமுதல் செய்துள்ளனர். கள்ளக்குறிச்சியில் விஷச்சாராயம் குடித்து சிகிச்சையில் இருப்பவர்களை மக்கள் நீதி மய்யம் கட்சியின் தலைவரும் நடிகருமான கமல்ஹாசன் நேரில் சந்தித்து ஆறுதல் கூறினார். விஷச்சாராயம் குடித்து கள்ளக்குறிச்சி அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் நூற்றுக்கும் மேற்பட்டோர் சிகிச்சை பெற்று வருகின்றனர். அவர்களை நடிகர் கமல்ஹாசன் சந்தித்து ஆறுதல் கூறினார். அதனைத் தொடர்ந்து கருணாபுரத்தில் விஷச்சாராயம் அருந்தி உயிரிழந்தவர்களின் வீட்டிற்கு சென்று கமல்ஹாசன் ஆறுதல் தெரிவித்தார். பின்னர் செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்த அவர், குடிக்காதே என்று கூறுவதை விட மிதமாக குடிக்குமாறு அரசு அறிவுறுத்த வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார்.
அதாவது இந்த தருணத்தில் நாம் வந்து இதை அரசியல் ஆதாயமாகவோ விமர்சனமாகவோ பார்ப்பதை விட நம்ம எல்லாருக்கும் ஒரு கடமை இருக்கு. இந்த வியாபாரத்தை, இந்த சாராய வியாபாரத்தை செய்யும் எந்த அரசாக இருந்தாலும் அதிலிருந்து வரும் வருமானத்தில் ஒரு பகுதியை கண்டிப்பாக மனோதத்துவ ரீதியாக இதை ஏன் ஒரு அளவுக்கு மேல் செய்யக்கூடாது என்னும் பாடத்தை மக்களுக்கு எடுத்தாக்க வேண்டும். மருந்து கடைகள் ஒரு தெருவில் எவ்வளவு இருக்க வேண்டுமோ அதை விட அதிகமாக டாஸ்மாக் கடைகள் இருக்கின்றன. ஆக இவர்களுக்கு குடிக்காதே எனும் ஒரு அறிவுரையை சொல்வதை விட மிதமாக குடியுங்கள், உங்கள் உயிர் தான் முக்கியம் என்னும் அறிவுரை செய்யும் இடங்கள் டாஸ்மாக் பக்கத்திலேயே இருக்க வேண்டும் என்பதுதான் என்னுடைய வேண்டுகோள். இதை தவிர வேற எதுவும் மருந்து இருப்பதாகவோ உடனே இதெல்லாம் இழுத்து மூடிட்டோம்னா சரியாயிடுங்கிறதோ தவறான கருத்து. அதற்கு உலகத்தில் பல முன் உதாரணங்கள் இருந்திருக்கின்றன. அமெரிக்காவே ஒரு உதாரணம்.
கள்ளக்குறிச்சி மாவட்டம் கருணாபுரத்தில் விஷச்சாராயம் குடித்து உயிரிழந்தவர்களின் குடும்பத்தினரை சந்தித்து மக்கள் நீதி மய்யம் தலைவர் கமல்ஹாசன் ஆறுதல் தெரிவித்தார். அந்த கிராமத்தைச் சேர்ந்த சுரேஷ், வடிவுக்கரசி தம்பதி உயிரிழந்த நிலையில் அவர்களின் மூன்று பிள்ளைகளின் எதிர்காலம் கேள்விக்குறியாகிவிட்டது. அவர்களை சந்தித்த கமல்ஹாசன் எதற்கும் கவலைப்பட வேண்டாம், நன்றாக படித்து முன்னேற வேண்டும் என்றும் அறிவுரை கூறினார். எந்த உதவி தேவைப்பட்டாலும் உதவ தயாராக இருப்பதாகவும் அவர் கூறினார்.
விபத்து ஏற்படுங்கிறத புரிஞ்சுக்கிட்டு நீங்க தான் செயல்படணும். அது உங்க குழந்தைகள் எதிர்காலத்தை வேற ஒன்றும் எல்லாருக்கும் மரணம் வந்து அந்த வியாபாரத்தில் வரும் வருமானத்தை பெருமளவு அவங்க வந்து சைக்கியாட்ரிக்கு அவங்களுக்கு எந்த அளவு எது அளவு எது அளவு கடந்தது என்பதையாவது வள்ளுவர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.